எல்லா மாநிலங்களிலும் தொடங்கி இருக்கு. நீங்க எடுத்த உடனே நீங்க நேற்று கனிமொழி சொல்லி கொடுத்தாங்கிறதுனால நீங்க கேட்பீங்கன்னு எனக்கு தெரியும். கேந்திரிய வித்யாலயங்கிறது என்ன? கேந்திரிய வித்யாலயா எதுக்காக வந்தது? இவங்க உடனே தமிழ்நாட்டுல மொத்தம் நாற்பத்தி எட்டு கேந்திரிய வித்யாலயம் தான் இருக்கு. எங்க இருக்கு? இப்ப காரைக்குடியில கேந்திரிய வித்யாலயா இருக்கு. ஏன்? Central electro chemical research institute இருக்க அவங்க குழந்தைகளுக்காக. அதுல அவங்க டென் பர்சன்ட், நாப்ப ஒரு கிளாஸுக்கு நாற்பது பேர் தான். அதுல நாலு பேர் மட்டும் ஜெனரல் பப்ளிக்ல இருந்து சீட்டு குலுக்கி போட்டு எடுப்பாங்க. என் பேத்தி அதுல தான் படிக்கிறா. ஏன்னா என்னால ஒன்றரை லட்சம் கட்ட முடியாது, ஆயிரத்தி ஐநூறு ரூபா தான் ஃபீஸ். சேம் ஸ்டாண்டர்ட் கேந்திரிய வித்யாலயில படிக்கிற குழந்தைக்கு ஃபீஸ் ஆயிரத்தி ஐநூறு ரூபா தான். அவங்க சீட்டு போட்டு எடுப்பாங்க. அந்த அது யாருக்கு? Transferable job. நாளைக்கு சிஎஸ்ஐஆர்ல இரு சிஎஸ்ஆர்ஐல இருக்கிறவரை சிஎல்ஆர்ஐக்கு டிரான்ஸ்பர் பண்றாங்க. For example you take Gujarat. குஜராத்ல ஆரம்ப பள்ளியில குஜராத்தி கம்பல்சரி, அப்புறம் குஜராத்தி இங்கிலீஷ், அதுக்கப்புறம் என்ன வேணா எடுத்துக்கலாம். மக்கள் ஹிந்தி எடுத்துக்கிறான்னா ஹிந்தி. ஒரிசால, ஆந்திரால, கேரளால எல்லா இடத்துலையும் அதுதான். அதனால நீங்க இப்ப கூட உங்களுக்கு நீங்க தகவல் ஊடகத்தில் இருக்கீங்க தெரிஞ்சிருக்கும். இனி மாண்புமிகு பிரதமருடைய தொகுதி வாரணாசியில பள்ளிக்கூடத்துல தமிழ் சொல்லி கொடுக்குறாங்க. நூறு லாங்குவேஜஸ்ல திருக்குறளை டிரான்ஸ்லேட் பண்ண மத்திய சர்க்கார் செஞ்சிருக்கு. நான் சொல்றேன், ஐம்பத்தி எட்டு வருஷம் தண்டத்துக்கு திராவிடியன் ஸ்டாக் ஆட்சி. தமிழ் பல்கலைக்கழகம் ரெண்டாவது பல்கலைக்கழகம் ஆரம்பிக்கல. நீங்க என்ன பண்றீங்க? இவர் உடனே அது ஒரு கேள்வி கேட்டாங்க, சம்ஸ்கிருதத்துக்கு எவ்வளவு நிதி? சம்ஸ்கிருதத்துக்கு கொடுக்கல. There are eighteen Sanskrit universities but only one Tamil university. அதனால அதுலயும் இந்த எயிட்டீன் சான்ஸ்கிரிட் யூனிவர்சிட்டிஸ் இருக்கே, அது பிஜேபி ஆட்சியில் ஆரம்பிக்கல. Seventeen were started before two thousand fourteen. B J P வந்துட்டு பத்து வருஷத்துல ஒன்னு தான் ஆரம்பிச்சிருக்கு. அதுல அதிகமா ஆரம்பிச்சதே பி சிதம்பரம் ஹோம் மினிஸ்டரா இருக்கச்ச, அதுல முரசொலி மாறன் மந்திரியா இருக்கச்ச, அதுக்கப்புறம் தயாநிதி மாறன் மந்திரியா இருக்கச்ச. ஆகவே நாட்டுல தேவை வைத்து கொடுக்கப்படுது. பதினெட்டு யூனிவர்சிட்டிஸ்க்கு அலோகேட் பண்றதையும் நீங்க ஒரு யூனிவர்சிட்டிக்கு பண்றதையும் எப்படி கம்பேர் பண்ண முடியும்? அதனால இதை நாம புரிஞ்சுக்கணும். நீங்க இந்த நாட்டிலே அறுபது வருஷம் நாட்டை ஆண்டு அழிச்சது காங்கிரஸ் தானே, இந்த பத்து வருஷமா தானே பிஜேபி. இந்த பத்து வருஷத்துல முன்னேற்றம் விசிபிளா எல்லா செக்டார்லயும் இருக்கா இல்லையா? அதுக்கு தான் சொன்னேன், பனாரஸ் ஹிந்து யூனிவர்சிட்டியில பாரதியாருக்கு இருக்கை. எதுக்கு பாரதியார் இருக்கை? To teach Tamil, to do research in Tamil. அதே மாதிரியா அங்க பனாரஸ் டிஸ்ட்ரிக்ட்ல பல பள்ளிக்கூடத்துல மூணாவது லாங்குவேஜா தமிழுக்கு. இப்ப எல்லாரும் ஆரம்பிக்கிறேன்னு சொன்னாக்க நீங்க குவாலிஃபை தமிழ் டீச்சர்ஸ் ப்ரொவைட் பண்ண முடியாது. அதனால இந்த மாதிரி ஆர்குமெண்ட்ஸே இல்லை. எல்லா மாநிலங்களிலும் அது ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. இங்க ஏன் தடுக்கணும்? இங்க நீங்க நடத்துறீங்க. என்னோட கேள்வியே, ஸ்டாலின் அவர்களுக்கு இது தமிழ் பத்தி பேசவே ரைட்டு இல்ல. எப்ப ரைட்டு வரும்? சன்ஷைன் ஸ்கூல் மாண்டிசோரி சமச்சீர் கல்வியா மாத்தினா.
இல்லைங்க, மூன்று மொழி மூன்று மொழி படிச்சதுனால முன்னேறிய ஏதாவது டேட்டா இருக்கா?
Otherwise you are you are கல்பிரிட்டுங்கிறேன் நான். எது இல்ல, நான் அது பண்ணா உங்களுக்கு தரவு வர வச்சு கொடுக்குறேன் நான்.
ஏதாவது அது கொடுங்க.
என்ன ஏன்னா எல்லா இடங்களிலும் இன்னைக்கு பிரதமர் போற இடமெல்லாம் தமிழுக்கு பெருமைப்படுத்தி பேசுறார். நீங்க ஏதாவது பேசியிருக்கீங்களா? நீங்க ஏதாவது செஞ்சிருக்கீங்களா? There are eighteen Sanskrit universities. ஏன் தமிழ் யூனிவர்சிட்டி ரெண்டாவது கூட கொண்டு வரல? அதுவுமே திரு எம்ஜிஆர் அவர்கள் கொண்டார். இந்த திமுகவுக்கோ கருணாநிதி குடும்பத்துக்கோ அதுல என்னவாவது கான்ட்ரிபியூஷன் இருக்கா? நோ. தமிழுக்காக ஒண்ணுமே செய்யாத ஒரு அரசியல் கட்சி உண்டுன்னா that is D M K. ஏன்னா உங்களுக்கு மொழி வெறுப்பு மாத்திரம்தான் உங்கள் மூலதனம். இல்ல, மொழிப்போர் தியாகிகளுக்கு ஒருத்தர் வீட்டுக்கு வீட்லயாவது கவுன்சிலர் சீட்டு கொடுத்திருக்கா டிஎம்கே? டெல்மி. டிஎம்கே டிஎன்ஏலே கிடையாது சார். அது மட்டும் இல்ல, நான் சொல்றேன், திரு வைகோ அவர்கள் திமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டவன்னு எட்டு பேர் செத்து போனாங்கல்ல, திருப்பியும் ஸ்டாலின் நான் உயிரோட இருக்கிறவரா அவரை காப்பாத்துவேன் சீஃப் மினிஸ்டர்னு பேசுறீங்களே, அந்த எட்டு பேர் தியாகம் என்னாச்சு? உங்க டிஎன்ஏ துரோக டிஎன்ஏ. நீங்க மொழிப்போர் தியாகிகளுக்கு ஏன் யா கவுன்சிலர் சீட்டு கூட கொடுக்கல? ஏன் டெப்டி சிஎம் கொடுக்கலாமே? டெப்டி சிஎம் செஞ்சிருக்கீங்களா? நீங்க உங்க தமிழ் பற்றுங்கிறதே பகல் வேஷம். தமிழ் பக்தரை போலவே பகல் வேஷம் போட்டு பாமர மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கின்ற ஒரு அவுட்ஃபிட் is DMK. அதனால பண்ணல. நீங்க கேட்கிற கேள்விக்கு நான் பதில் ஏற்கனவே கேட்டிருக்கேன். இது நீங்க அது புது கொஸ்டின் இல்ல. திமுக ஏன் செய்யல? மொழிப்போர் தியாகிகளுக்கு அவங்க வீட்டுல ஒரு குடும்பத்துக்கு ஒரு கவுன்சிலர் சீட்டு கூட ஏன் கொடுக்கல? ஆண்டுதோறும் நீங்க அவங்க வீட்டுக்கு யாராவது போயிட்டு வந்திருக்கீங்களா? அப்புறம் என்ன பேச்சு?